சொன்னவோ ஏ பார்வதியா யாது சொல்வா?
ஒதே சிவா
ஆண்டவா பரமேஸ்வரா, அதாவது அடியால் செய்த குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும்.
என்ன என்ன ஆண்டவனை பொறுக்க வேண்டும்.
சிறியால் செய்த குற்றங்களை சிவபெருமானே பொறுக்க வேண்டும்.
பார்வதி நான் செய்த குற்றம் பகவானே பொறுக்க வேண்டும்.
எண்ணறை கட்டி எழுத்தறை வாசித்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி அல்லவா?
வாசித்தாலும் ஆமா, முன் புத்தியில ஒன்ன சொல்ல தெரியாம சொல்லிட்டு ஆ
யாமனா இல்லைன்னு நாங்க ஏதாவது பின்னுக்கு பின்னு பேசிடுவோம்.
ஆ முன்னுக்கு பின்னு பேசிடுவீங்க.
பேசிட்டு பழையபடி கொஞ்சம் கழிச்ச உடனே அதாவது என்ன பேசினாலும் அப்படியே தூர போட்டுட்டு ரெண்டாவது வழியை வந்தனாலும் உங்ககிட்ட பேசிடுவோம்.
ஆ என்ன பண்ணுவாங்க? ஆ என்ன பேசணும்னே தெரியாம. ஆமா, என்ன
ஆனா நீங்க இருக்கீங்களே, ஏ அப்பா, இந்த ஆண்கள் பூரா அடே அப்பா, இந்த ஆணை ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சிருக்குமா
தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டு பண்ணவே இல்லைம்பீங்க. ஆ ஆமா, ஆனை ஒதுக்கி தான் நிக்கி, ஒதுக்கி தான் நிக்கி, ஓரமா நிக்கி.
வச்சிருக்குமா. அத மாதிரி நீங்க ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சு என்னைக்கு இடம் கிடைக்க அந்த இடத்துல வச்சு செஞ்சுட்டு போயிருவீங்க.
ஆமா, சரி. ஆமா, காலம் எப்போ வரும், நேரம் எப்போ வரும்?
ஆ ஆமா, அதான் பொண்டாட்டி அடித்தாலும் பேணி அடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எங்க நீங்க பேணியை அடிக்கிய நாங்க ஒன்று ரெண்டை சொல்லிடுவோம், நீங்க இதுதான் சமயம்னு சொல்லி நல்லா வளர்ந்த முடியா இருந்ததுன்னா இழுத்து பிடிச்சி கையில நல்லா சுத்திக்கிட்டு மொங்கு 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 மொங்குன்னு நாலு குத்து
ஆ ஆமா. ஆ ஆ சரி. ஆ சரி. ஆமா, சுற்றி வச்சுக்கிட்டு இப்போ கதவை அடைச்சி போட்டுக்கிட்டு எங்களை தான் குத்து குத்து குத்துன்னு குத்துதான்.
கேட்கத்தான் செய்யுமுனே.
ஆமா, பறந்து பறந்து அடிக்கும்.
இப்போ அடிக்க பறந்து பறந்து அடிக்க வெளியே போயிட்டு வரையில இங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வரையில வெளியே வரும்போது ஒன்று அரக்கன் உள்ளே வந்தோடனே, ஏ முதி என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிம்பா.
ஆமா. ஆ சரி. ஏய் ஆ அப்படிங்கிற.
அவ என்ன செய்வா தெரியுமா?
ஆமா. சரி.
என் மவனை நீ ஆளுக இருக்குன்னா பேசுத, வால வா அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போவா.
ஆமா, உனக்கு உனக்கு இருட்டட்டு வச்சுக்கிறேன்.
வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போய் கதவை அடைச்சிக்கிட்டு யாரெல்லாம் நீ கேட்ட அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு குடுப்பு, ஆமா ரெண்டு குடுப்பு கொடுத்தோன்னே அவன் என்ன சொல்லுவான், ஒரு அடி விழுத நேரமுறா, ஏ முதி சொல்லுத கேளு, ஏன் அடி அடியாதல சொல்லுத கேளு, நம்ம இப்படி செய்வ ஏமனா வெளியே உள்ளவங்க அடி பூரா பொண்டாட்டிக்கு விழுதுன்னு நினைக்கணுமா.
ஆமா அப்படின்னு பாரு, எத்தனை பட்டன் வந்திருக்கீங்க. ஆ சரி. ஆ ஆ அடியாத. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். சொல்லுங்க கேப்பியா, சொல்லுங்க கேப்பியான்னு.
ம் கேப்பியா சொல்லுத கேப்பியா அப்படின்னு சொல்ல.
ஆ நான் கேட்கேன் கேட்கேன்னு அவன் அடிக்க அடிக்க.
குடத்துக்காரப்பா, இப்படிதான் நானே எங்க மாமா வாய் பேசிட்டேன்.
ஆ சரி
எங்க மாமா என்னை உள்ள கூட்டு போனாரு, கதவை சாத்துனாரு, அடி ஃபுல்லா நான் வாங்கின மாதிரியே வெளியே காட்டிட்டாரு.
சரி. ஆ
எங்க மாமி அங்கிருந்து விறுவிறுன்னு வந்தாங்க.
சரி. ஆ ஆ
ஏ பயா, ஊரா வீட்டு பிள்ளை இப்படி அடிக்கியே, உன் கட்டையில ஓரமா இருக்கா, இத்தனை சத்தம் போடுதியே, அந்த பிள்ளை ஏதாவது பேசுதா பாரு.
அதானே வரும் உணர் பார்த்தீங்களா?
அடியெல்லாம் அங்க விழுந்திருக்கு, எனக்கு விழுந்த மாதிரி எங்க மாமா காட்டிட்டாரு.
ஆ ஓஹோ,
எப்படின்னு பாத்துக்கோங்க.
நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி, இத பல்கலைக்கழகம்.
நல்ல ஆ நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்.
ஆ நல்ல குடும்பம் இல்லை, எப்படி இருக்கணும்?
ஆ இப்படிலாம் இருக்கணும். ஆ இப்படி அடி வாங்குற.
அடியை வாங்கிக்கிட்டு அறமில்லாமல் இருக்கணும்.
ஆமாம்,
அத மாதிரி அத மாதிரி பார்த்தார்.
ஆமா,
அப்படியே ஆதிபராசக்தியானவ பரமேஸ்வரா எண்ணறை கட்டி எழுத்தரை வாசித்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி அல்லவா?
சத்தியானவள் இறைவா. ஆமா
அடியால் செய்த குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேணுமென்றே ஈஷா இறைவா பகவானே பரம்பொருளே சுவாமி பார்வதியால் செய்த குற்றம்
ஆமா, எம்பெருமானே பரமேஸ்வரா,
குற்றம் செய்த குற்றம் பொறுக்க வேணும்.
பார்வதியால் செய்த குற்றம் பகவான பொறுக்கவே ஈஸ்வரி நான் செய்த குற்றம் ஈஸ்வரி நான் அது ஈஸ்வரனை பொறுக்கவே அட்டே
செய்த குற்றம் செய்த குற்றம் பொறுக்க வேணும்.
ஈஸ்வரி நான் செய்த குற்றம், ஈஸ்வரி நான் செய்த குற்றம் ஈஸ்வரரே பொறுக்க வேணும்.
போட்
அப்படி
கரகாட்டத்துங்க.
ஏ
அடே ஆதிசக்தி செய்த குற்றம் ஆண்டவனை பொறுக்கவே ஆதிசக்தி சொன்ன போது ஆண்டவன் தான் சிவபெரும் அடியம்மா பார்வதிய
குற்றம் பொறுக்க வேணும். போதே பெருமா பார்வதியே
எம்மா என்னுடைய வார்த்தைகளோ சக்தி ஈஸ்வரிய பார்வதிய ஈசனோட வார்த்தைகளு ஏடி அம்மா பார்வதிய அகில நல்ல உலகமெல்லாம் ஆண்டவனும் நான் தானம்மா.
கேளு. ஆமா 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 லோகமெல்லாம் லோகமெல்லாம் தனமா
ஈரேழு லோகமல் ஈரேழு லோகம் டே ஈசன் சிவன் நான் தானம்மோ.
ஈரேழ உலகமெல்லாம் ஈரேழ உலகமெல்லாம் ஈசன் சிவன் அந்தனமோ.
ஈரேழு
ஆட்டே ஆட்டே போ
போட் போட் போட்
அப்படியே படைத்ததொரு உலகமெல்லாம் பகவானும் நான் தானம்மா.
மெல்லாம் தனமோ நீயே உலகமெல்லாம் நனமா.
ஏடி அடி பார்வதியே அகில நல்ல உலகமல் ஆண்டவனும் நான் தானம்மா. இரவும் நான் தான் பகலும் நான் தான் இருளும் நான் தான் ஒளியும் நான் தான்.
ஆமா ஆமா
ஏடி அம்மா பார்வதியே அசைந்த நல்ல உலகமெல்லாம் ஆண்டவனும் நான் தானம்மா.
ஆமா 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 பார்வதியே பார்வதியே வார்த்தை கேளு.
ஏடி அம்மா பார்வதி ஏடி அம்மா என்னுடைய வார்த்தைகள்
ஏடி அம்மா பார்வதியே
அப்படியே
ஏடி அம்மா பார்வதியே
என்னுடைய வார்த்தைகள் அப்படியே
போட் போட் போட்
அப்படியே அடி அடி பார்வதி என்னுடைய வார்த்தைகள் அசையும் பொருள் அசைய பொருள் அத்தனையும் நான் தானம்மா.
பார்வதியே வார்த்தை கேளு. பொருள் தனமோ
அம்மா பார்வதி அசையும் பொருளிலே இருந்த அசையா பொருள் வரைக்கும் ஆண்டவன் சிவபெருமான் நான் தானம்மா.
என்ன சுவாமி? அம்மா நான் தான் அம்மா என்று என்ன கடவுளே?
அம்மா எ பார்வதிய நான் அசைந்த அசையும் அம்மோ அகில நல்ல உலகமெல்லாம் நகண்டா நகழும் அம்மா நான் படைத்த உலகமெல்லாம் பகவானும் சொன்ன போது பகவானு சொன்னவோ பார்வதி அயாது சொல்.
அம்மா உலகமெல்லாம் வெறுமம்மோ உலகமெல்லாம் சொன்ன போது ஏது சொல்வா பகவானோ
அவர் சொன்ன போதே பார்வதி யாரு சொல்வார்?
போட் போட் போட்.
ஏ
அப்படியே பகவானு சொன்னபோது பார்வதி அயாது சொல்.
சொன்ன போதே அது சொல்வாய் பார்வதியே வார்த்தைகளே உலகமெல்லாம் உலகமெல்லாம் அந்த
அடி அடி பார்வதி என்னுடைய வார்த்தைகள் ஏரேழு லோகமெல்லாம் ஏரேழு ஈசன் சிவன் நான் தானவோ.
உலகமெல்லாம் உலகமெல்லாம் ஈசன் சிவன் அந்தனம்மா. ஏ
அகில உலகமெல்லாம் ஆண்டவன் சிவபெருமான் நான் தானம்மா.
உலகமெல்லாம் அப்படியா?
அகில உலகமெல்லாம் ஆண்டவன் சிவபெருமான் நான் தான்.
உலகமெல்லாம் அப்படியா?
ஆமா, அசையும் பொருளிலே இருந்து அசையா பொருள் வரைக்கும் ஈரேழு லோகமல்ல ஈரேழு உலகமெல்லாம் ஈசன் சிவபெருமான் நான் தானம்மா.
ஆ சரி, உலகமெல்லாம் ஆமா,
நான் அசைந்தால் தான் அகில உலகமெல்லாமே அசையும்.
அசையும் அசையும்.
நான் அசையலைன்னு சொன்னா அகில உலகம் அந்த வில்லு மேடை கூட அசையாது பார்த்துக்கோ.
ஆ ஆ அது நல்லா ஸ்ட்ராங்காக போல்ட்டு போட்டு முறுக்கிட்டாங்க.
ஆ ஈரேழு பதினான்கு லோகம் ஈசன் சிவபெருமான் நான் தான் என்று சொல்ல பார்த்தாள் பார்வதாதேவி.
சொல்ல ஆமா இறைவா
பரமேஸ்வரா, அடியால் செய்த குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும் என்று சொன்னபோது, ஏய் பார்வதி, எவ்வளவு சொல்லியும் கேளாமல் என்னை பரிசோதனை செய்தாய் பார்த்தாயா?
சொன்னபோது பார்வதி, ஆமா,
பரிசோதித்த பாவங்கள் தீர வேணுமே, ஆனா என்னை பிரிந்து அகில உலகமெல்லாம் சென்று அட்டகாளியாகவே அவதரிப்பாய் போ
ஆனால் சென்று
எப்படி
சாபத்தை.
என்று ஆண்டவன் பகவான் சாபங்களை கொடுத்தார்.
சரி,
பார்வதிதேவி பார்த்தார்.
ஆ ஆ
ஆஹா, ஆண்டவா பரமேஸ்வரா, எனக்கு இப்பேற்பட்ட சாபங்களை கொடுக்கிறீர்களே ஈசா இறைவா என்று பார்வதிதேவி கேட்கும்போது பார்வதி பகவான் சாபம் கொடுத்த உடனே பார்வதி கூனி குறுகி வேத்து விறுவிறுத்து அஞ்சி நடு நடுங்கி தொப்பு தொப்பா நினைச்சிரு நினைச்சிட்டா.
ஆமா கொடுத்தீர்களே எம்பெருமானே. ஆமா, அஞ்சி நடுங்கி வேர்த்து பயந்து என்னது? ஆ வேர்வை.
வேர்வனே நீ நினைச்சிட்டானுன்னே வேற எதுவும் தப்பா நினைக்காத.
ஆமா ஆமா,
வேர்வை அப்படி அப்படியே நனைஞ்சிடுது உடம்பு பூரா.
ஆ பகவான் சிறந்தாலும் பார்வதிக்கு வேர்க்கும்.
யாமனுகாலு அதுதான் இன்னைக்கு பூலோகத்திலையும் வீடான வீட்டில் தாய்மார்கள் கணவன் ஐயாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஒரு சண்டை சச்சரவுன்னா இந்த அம்மா அந்த ஐயா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்து ஏறிட்டு பார்க்கல இந்த அம்மாளுக்கு வேத்துறணுமா.
ஆ சரி, வீட்டில் சடவுன ஆ வேர்த்து விறுவிறுத்தாலும் ஆ பயம் இருக்கணும் தெரியும்.
வேத்து வெறு வெறுத்து நின்னான்னு வை, அப்போ அவர் நினைப்பாராம், அடே அப்பா நம்ம மனைவி நம்மளை கண்டு இப்படி பயப்படுதாளே, இவட்ட நம்ம பேசக்கூடாது அப்படின்ட்டு போவார்.
ஆ பயப்படுதாள. சரி, ஆமாம்.
ஆனால் சில தாய்மார்கள் என்ன செய்வா தெரியுமா?
ஆ என்ன பண்ணுவாங்க?
என்ன முண்டக்கண்ணு பே முழிச்சுக்கிட்டு வர,
ஏல ஆமா குஞ்சுவாயா என்னல பாக்க பார்வை பாப்பியோ நீ அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்பேன்.
ஆ என்ன ஆ என்ன மணி பேசுவாயாவா? ஆ முழிப்போ.
எங்க மாமா வேர்த்து வேட்டியை நினைச்சிருவாரு.
ஆமாம், வேட்டி நினச்சிடுவாரா?
ஆமா, பயத்துல.
பயத்தில் வேர்த்து.
பயத்துல வேத்து லவ்ல வேத்து விறுவிறுத்துரும்.
ஆமா, லவ் லவ்ல. ஆமா ஆமா.
அதே போல ஆதி பராசக்தி வேர்த்து விறுவிறுத்துனா பாருங்க, இவ வேர்வை பூமியிலே விழுந்துதானா பூமி தாங்காதென்று வேர்வையை துவட்டி ஆண்டவன் பகவான் ஆயிரத்தெட்டு ஜடாபாரத்திலே ஒரு ஜடாமுடி எடுத்து வேர்வையை துவட்டி தன்னுடைய சடாபாரத்துக்குள் அடைத்து கொண்டார்.
ஆ சரி. ஆமாம், எடுத்து. சரி. ஆமாம், எடுத்து. ஆமாம், கங்காதேவியாக.
அதுதான் இன்றைக்கு கங்கா பரமேஸ்வரி.
சரி.
மீதமுள்ள வேர்வையானது ஏழு சொட்டுகளாகவே பூமியிலே விழுந்தோ ஏழு சத்தா சாகாரமாச்சு.
ஆமாம், விழுந்தோ கடல்களாச்சு.
அப்படி என்றால் ஏழு கடல்களாச்சு.
ஆமாம், சமுத்திரம்.
ஏழு கடல்களும் என்ன கடல்கள் தெரியுமா?
என்ன கடல்?
உங்க சங்கம் தேவ கப்பால், ஏ உங்க சங்கம் தேவ கப்பா, ஐயா ஒன்றாங்கடல் ஒரு கடலா, அங்க ரெண்டாங்கடல் நல்லதன் சாமி, மூன்றாங்கடல் முத்து,
தீவு கப்பா தீவு கப்பா கடலா லதன்னி முத்து கடல்
ஏ நாலாங்கடல் நல்ல தண்ணி, அங்க அஞ்சாங்கடல் அருங்கடலா, என்ன ஆறாங்கடல் ஆழக்க, ஏ ஏழாங்கடல் எழுங்கடலா, அங்க எட்டாங்கடல் திட்டக்கடல், ஏ ஒன்பதாங்கடல் ஒரு கடலா, ஐயா பத்தாங்கடல் பார்க்கடலா, அங்க பத்தாவது கடலுக்கப்பால் ஏற்ற பழுங்கி வருமான் பாறை உண்டு, ஏற்ற பழுங்கி வருமான் பாறையில அங்க காற்றடித்து மணல் குவித்து
லதன்னி கடலா அலக்கடல் களா கடல் பொற்காடலா பார்க்காடலா கடலுக்கப்பா பாறையுண்டு பாறையிலே மணல் குவித்து குவித்து வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்கு
என்ன மணல் குவி ஏ கரையாம்புற்று வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்கு.
காற்றடித்து மணல் குமித்து மணல் குமித்து மணல் குமித்து கரையாம்பூத்து வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்கு.
மணல் குவித்து மணல் குவித்து அப்படியே
ஓ ஏ வாங்கி வளர்ந்த புற்று அங்க ஓராயிரம் வாசல் உண்டு, என்ன தங்க புற்றா வெள்ளி புற்றா
போற்று அசலுண்டு வெள்ளை புற்றா
பேர் பெற்ற புற்றுக்குள்ளே அங்கே யாரெல்லாம் ஆண்டு வாரா?
புற்ற கொள்ள
வாரா நாககன்னி
நாகராஜ நாகக்கண் அங்க மனிதர் போலே முகத்தோர் என்ன சர்ப்பம் போல உடலோடு அங்க ஆயிரம் நாகத்திற்கும் அவர்கள் அதிபதியா ஆண்டு வாரா.
ஓடு உடலோடு நாகத்திற்கோ
என்ன நாகராஜ நாகக்கண்ணி, ஏ நாகராஜ நாகக்கண்ணி
வாரார் நாககன்னி
கண்ணி
நாககன்னி
அங்க நலமுடனே
ஆண்டு வாரா.
நாகராஜன் நாககன்னே
போட்
நாகராஜன்
நாககன்னே
அவர்கள் நலமுடனே ஆ ஆ
நலமுடனே ஆண்டு வார்.
ஆவடே
ஆ
ஏ
ஏ கொண்டவனும் தேவியும் அவர்கள் கூடி எங்கே ஆண்டுவா.
வீயுமா ஆண்டு வாரா
என்ன ஆளனும் தேவியுமா அங்கே ஆனந்தம்மா ஆண்டுவாரா.
தேவியுமா ஆண்டு வாரா
ஆண்டு வரும் நாளையில ஐயா ஒருவர் சொல்ல ஒருவர்
லைல ஒருவர் கேட்டு
அங்க ஒற்றுமையா ஆண்டுவா.
ஆண்டு வாரா
என்ன உடலு நல்ல நனலு நனலு போல் உல்லாசம்மா
போல போல ஆண்டு வாரா
உடலும் நல்ல நிழலும் போலே நிழலும் போல் ஒற்றுமையாய்
நிழலு போல.
உல்லாசம்மா போட் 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 போட்.
வாழ்ந்தோ. ஏ
கணவனும் மனைவியுமாக நாகராஜனும் நாகக்கன்னியுமாக ஏழு கடலுக்கப்பா ஏற்ற பழங்கி வருமான் பாறையிலே காற்றடித்து மணல் குவித்து கரையாம்புற்று வளர்ந்திருக்கு.
கண்ணி நாகக்கன்னியும் பாறையில் சரி
ஓங்கி வளர்ந்த புத்து ஒரு ஆயிரம் வாசல் உண்டு.
உண்டு உண்டு.
தங்க புற்றான் வெள்ளி புற்றான் அப்பேர் பெற்ற புற்றுக்குள்ளே நாகராஜன் நாகக்கன்னி இருவேர்களுமாக மனிதர் போல முகம், சர்ப்பம் போல் உடல்.
தானே வளர்ந்த புத்து. ஆமா சுவாமி. ஆக முகமும் ஆ கொடலு கொடலு ஆ சர்ப்பம்னா பாம்பு.
சர்ப்பம்னா என்னதுயா? பாம்பு எப்படி போவோம்?
பாம்பு வயத்தால போகும்.
உனக்கு வயத்தால போச்சுன்னா இப்போ ஜிஹெச்சுக்கு தான் கூட்டு போகணும், உன்னைய புளுக்கோஸ் போட.
நாலு நாளா நம்ம செட்டுக்கார எல்லாருக்கும் வயித்தால தான் போகுது.
அந்த வய ஆமா, எல்லாருக்கும் குளுக்கோஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கு.
ஆமா,
நாலு நாளாக எல்லாத்துக்கும் புளுக்கோஸாயா போட்டிய?
ஆமா
எங்கே போனீங்க?
பத்து மணி குளுக்கோஸு, பன்னெண்டு மணியா?
பத்து மணி பன்னெண்டு மணிமா? ஆ பத்து மணி கிடையாது, பன்னெண்டு மணி புளுக்கோஸு.
பன்னெண்டு மணி குளுக்கோஸ்.
ஆ ஆ அப்படி கணவனும் மனைவியுமாக நாகராஜனும் நாகக்கன்னியுமாக ஆளனும் தேவியுமாக கொண்டவனும் தேவியுமாக அவர்கள் என்ன விதமாகவே ஆண்டு வருகிறார் தெரியுமா?
ஆமா. ஆக ஆக ஆமா. எப்படி எப்படி?
நாகராஜனும் நாகக்கன்னி பெண்கொடியாலும் உடலு நல்ல நனலு போல
ஆமா
நிழலு போல
என்ன உடலு நல்ல நனலு அவர்கள் உல்லாசம்மா ஆண்டுவா.
நிழலு போல அண்டு வாரா
ஏனவமோ சதையும் போல் அவர்கள் நலமுடனே ஆண்டுவாரா.
போல ஆண்டு வாரா
எல்லுக்கு என்ன போல என்னை என விரியா தோழர் போல அங்க மன்மதனோ ரதியும் போல என் மனமகிழ்ந்து ஆண்டுவார.
போலே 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 ஆண்டு வாரா
மனமும் போல அவர்கள் பொருத்தமுடன் ஆண்டுவாரா.
போலே ஆண்டு வாரா
ஆண்டு வரும் நாளையில அங்க ஒருவர் சொல்லை ஒரு
நாளையில ஒருவர் கேட்டு கேட்டு
ஒருவர் ஒற்றுமையாண்டு ஒற்றுமையா
ஆண்டு வாரா ஆண்டு வாரா
அப்படியே
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒருவர் கேட்டு ஒற்றுமையாய் வாழ்ந்தோவார், ஒற்றுமையாய் வாழ்ந்தோ.
ஒருவர் ஒற்றுமையா
ஆ
ஏ ஆண்டு வரும் நாளை என்ன ஆண்டு வரும் நாளையில அங்க ஒரு நாள தரமாதியில ஏ நாகராஜன் நாக
நாளையில நாளையில ஜனமாதியில கண்ணி
என்னை ஆடு இருக்கு மாடு இருக்கு
இருக்கு
இருக்கு இருக்கு
அவருக்கு அடுக்கு மத்த வீடு இருக்கு என்ன சொத்து இருக்கு
வீடு இருக்கு சுகமே இருக்கு
ஏ சொத்தையாள குறையும் எழறையாங்கோபு எதிரே ஒரு மண்ட சுடரையாங்கே சுற்றி கேட்டோம் மாளி
இல்லை கோபுராமா மண்டபங்கள் அங்கனாமா சாலிகாயா
மாளிகையோ
பொன்னாலே கோபூர் கோபுரம் பொன்பதித்த தாழ்வடம் அப்படியே
கோராமா ராமா தாழ்வாடாமா
மாலே கோபுரமா
கோபுரம்
கோபுராமா
பொன்பதித்த தாழ்வ
அப்படியே
ஆவடே
ஏ
ஏ ஆனைகட்டும் ஜாவடி என்ன ஆனைகட்டும் ஜாவடி அவருக்கு அசைந்திருக்க மண்டகங்கள் ஏ குதிரைகட்டும் தாழ்வடமா என்ன கொட்டார சாவடியா ஏன் இந்த நல்ல பெருமையோர் அவர்கள் இந்த நல்ல பெருமையோர் என்ன அரசாண்டு வாரா
வடியா சாவடியா நவங்கள் வடமா சவடியா மையோடே பெருமையோடே வாராரே
இந்த நல்ல பெருமையோடு, இந்த நல்ல பெருமையோடு
இந்த நல்ல
அவர்கள் அரசாண்டு
அரசாண்டு வாரார்கள்.
ஆவடே.
ஏ
நாகராஜன் நாகக்கன்னி கணவன் மனைவியுமாக கொண்டவனும் தேவியுமாக ஆளனும் தேவியுமாக மன்மதனும் ரதியும் போலே ஆண்டு வரக்கூடிய நாளையில ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு.
ஆமா, சரி, ஆமா, புருஷனும் பொண்டாட்டியுமாக எல்லாம் இருக்கு.
சொத்தால் ஏது ஒரு குறைகளுமே கிடையாது.
ஒரு குறைவு இல்லை, ஒரு குறைவு இல்லை.
ஸ்டாப்.